ஒரு மனுஷனோட லைஃபை கலர்ஃபுல்லா மாத்த, வாழ்க்கையோட வெறுமையை போக்க எல்லாருக்கும் தேவைப்படுற எமோஷன் தான் காதல். சமகாலத்துல எல்லா காதலும் வெற்றியை நோக்கி நகர்வதில்லை. காதலுக்கு நடுவுல ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்துற எந்த ஒரு விஷயமும் காதலுக்கு எதிரி தான். மதம்ல லவ் ஜிஹாத்ல ஆரம்பிச்சு சாதியால நிகழ்த்தப்படும் ஹானர் கில்லிங்ஸ், சம்பிரதாயம்னு சொல்லி அரேஞ்ச்டு மேரேஜை நார்மலைஸ் ஆக்குற வரைக்கும் எல்லாமே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை அவங்களோட பிறப்பை அடிப்படையா வச்சு முடிவு செஞ்சிடறாங்க. சாதி மதம் கடந்து காதலுக்கு இன்னொரு பெரிய எதிரி பணம். பணம் இல்லைன்னு எத்தனை காதல் முறிஞ்சிருக்கு. அதே சமயம் சில உறவுகள் நீடிச்சு நின்று வரலாற்று சிறப்பு மிக்கதாகவும் இருக்கு. இந்த காலத்துல எல்லாம் காசு இருந்தாதான்ப்பா மதிப்பாங்க அப்படின்னு இந்த கான்செப்ட் ஒரு பக்கம் சரியா இருந்தாலும் மறுபக்கத்துல பணத்தையோ தோற்றத்தையோ அடிப்படையா வைக்காம அவனுடைய குணத்தை மட்டுமே மெயின் ரீசனா வச்சுக்கிட்டு காதலிக்கிறவங்க இருக்காங்க. கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணலாமா? வறுமையிலும் காதலுக்கு ஒரு சிறந்த உதாரணம் மார்க்ஸ் ஜென்னியின் காதல் கதை. உச்சபட்ச வறுமை வீட்டை சுத்தி இருக்கு. தன்னுடைய குழந்தைக்கும் கூட பால் தராத அளவுக்கு உடல்ல சக்தி இல்ல. தன்னுடைய ஷூஸை வித்து மார்க்ஸ்க்கு சுருட்டு வாங்கி கொடுத்தாங்க ஜென்னி. இவங்க சுருட்டு வாங்கி கொடுத்தாங்கிறது இங்க பெரிய விஷயம் இல்ல. வறுமையிலும் மார்க்ஸ் மீது ஜென்னி கொண்ட காதல் துளியும் குறையாம இருந்துச்சுங்கிறது தான் பார்க்கணும். ஜென்னி பொறுத்த வரைக்கும் வறுமைன்றது ஒரு பொருட்டே இல்லை. தன்னுடைய கணவரான மார்க்ஸ் கூட இருக்கிறாருங்கிற நம்பிக்கை தான் இன்னைக்கு ஜென்னி மார்க்ஸ் பத்தி நாம பேச காரணம். மனிதனால உருவாக்கப்பட்ட எந்த ஒரு ட்ரெடிஷ்னாலிட்டியும் காதலுக்கு முன்னாடி தோத்து போகும். பிரேக்கிங் the traditionality நாம்ஸுங்கிற வரிய நியாயப்படுத்துறதும் நடைமுறைப்படுத்துறதும் காதல் தான்.